அது என்னவோ தெரியல மக்களே, ஒருத்தங்க வந்து உழைப்பால உயர்ந்து ஒரு டாப்பா மேடையில வந்து பேசக்குள்ள இல்ல ஒரு சில விடயங்களை பண்ணக்குள்ள அப்போ அந்த தலைமுறையில அந்த ஜெனரேஷன்ல இருக்கிற இளைஞர்கள் அவங்கள பார்க்கக்குள்ள அவங்க பேசுற வார்த்தைகளா இருக்கட்டும் பண்ற விடயங்களா இருக்கட்டும் சாதாரணமா பண்ணா கூட கிளாஸா இருக்கும், மாசா இருக்கும், பாடமா இருக்கும், இன்ஸ்பிரேஷனா இருக்கும். நம்ம நம்மள அறியாம அவங்கள போல ஏதோ ஒரு விடயத்துல ஏதாவது ஒரு தடவை ஏதாவது ஒரு நாள்ல பண்ணிடுவோம், சரிங்களா? சோ அது வந்து நம்மளுடைய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் விடயத்துல அவருடைய நடையா இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், பேச்சா இருக்கட்டும், பாக்குறதா இருக்கட்டும், முடிவாரதா இருக்கட்டும், ஏன் தூங்கைக்குள்ள கூட அந்த ஸ்டைல்ன்றது அவங்கள்ட்ட இருக்கும். அந்த அளவுக்கு ரத்தம் வியர்வை அதெல்லாம் சிந்தி பல அவமானங்களை தாண்டி தான் வந்து இப்போ அந்த ஒரு சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு பட்டத்துல ஐம்பது வருஷம் நம்ம ஒன்னா இருக்கக்குள்ள அது கடவுள் வந்து அவங்கள அவ்வளவு அளவு பாக்குறாரு, அடுத்தவங்களுக்கு அப்படி காமிப்பாரு. அந்த அளவு தூரம் அவங்க உழைப்பு அவங்கள இந்த ஒரு இமேஜ்ல வச்சிருக்கோம். சோ அப்ப அதே போலதான் நம்மளுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், அவர் வந்து ஒரு தொழிலுக்கு அவர் உண்மையா இருந்து அவருடைய உழைப்பை போட்டு பல அவமானங்களை தாண்டி ரத்தம் வியர்வையை சிந்தி இந்த இடத்துக்கு மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அப்படின்னு வந்திருக்கக்குள்ள அவர் படத்துல நடிக்கக்குள்ளையும் சரி, இல்ல ரியாலிட்டி ஷோ பண்ணிக்குள்ளையும் சரி, இல்ல வெளியில மக்களோட பழகுற விதம் பேசுற விதமா இருந்தாலும் சரி, போடுற ஆடையில இருந்து நடக்கிற நடையில இருந்து பேசுற பேச்சுல இருந்து சாதாரணமா எல்லா மனிதர்களும் பண்றதை அவங்க பண்ணா கூட அது நமக்கு பார்க்கக்குள்ள கிளாஸா இருக்கும், மாசா இருக்கும். ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு வார்த்தை. ஆனா போன சீசன் எட்டுல அவர் வந்து சொல்லிக்குள்ள ஆஹா அற்புதமா இருக்குல்ல, கிளாஸா இருக்குல்ல, மாசா இருக்குல்ல, தலைவர் வேற மாதிரி பண்றாங்கல்ல, வாத்தியாரே சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி சொன்னவர்கள் பலர். அதுக்கு காரணம் இதுதான், உழைப்போட மகிமை. ஒரு தொழிலுக்கு நம்ம டெடிகேட்டா இருந்து அப்ப நம்ம அதை மூலம் உச்சத்துல வரைக்குள்ள நம்ம சாதாரணமா பேசுறபடியும் கூட பல இளைஞர்களுக்கு மாசா இருக்கும், கிளாஸா இருக்கும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, போன சீசன் ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. அப்ப இந்த சீசன் பிக் பாஸ் சீசன் நைனோட ப்ரொமோ, அந்த ப்ரொமோல இருக்க போற சில விடயங்கள், அந்த ப்ரொமோ எங்க எடுக்கிறாங்க, எப்போ வெளியிட போறாங்க அப்படியான டீட்டெயில் கிடைச்சிருக்கு, அதை பற்றிய அப்டேட், சரிங்களா? அடுத்தது பிக் பாஸ் சீசன் நைனுக்கு அழைப்பு போன ரெண்டு போட்டியாளர்கள், அதுல அவங்க சொன்ன பதிலு, சரி அது என்ன அப்படின்றது ரெண்டாவது விடயம். இந்த விடயங்கள் பிக் பாஸ் நைன் தொடர்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகளை தவறாம சொல்லுங்க, கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஸோ இந்த விடயம் பேச முதல் ஒரு சில விடயங்கள் சில பேரோட கொமெண்டை வந்து பார்க்கக்குள்ள நம்ம வந்து ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவரா இதற்கும் வந்து நம்ம ஒரு பதில சொல்லணும் அப்படின்னு தோணிச்சு சொல்றோம், சரிங்களா? நான் வந்து இப்ப நான் ஒரு விடயத்தை சொல்றேன்னா நான் எப்படி அதாவது பிக் பாஸ்ன்றது எனக்கு வந்து ஒரு ஃபன் ஷோ இல்லை ஒரு கேம் ஷோ இல்லை ஒரு நூறு நாள் ஆட்டம் அப்படின்றது இல்லை.
பிக் பாஸோட ஒரு அவங்கள எப்படி பிராண்ட் பண்றாங்கன்னா, it is the biggest reality T V show in India. அப்ப ஒருத்தர் டைட்டில் வின் பண்றாருன்னா அவருடைய ரியாலிட்டி தான் அவருக்கு வின் பண்ண வைக்குது. வீட்டில் நம்ம எப்படி இருக்கோம், வீட்டாக்களோட எப்படி பழகுறோம், வெளியில எப்படி இருக்கோம், சொந்தக்காரங்களோட எப்படி பழகுறோம், அதே மாதிரி தான் அந்த நூறு நாளுக்குள்ள யார் இருக்காங்களோ அவங்க தான் வின்னர். அப்ப அந்த ஷோக்கு நான் ரிவ்யூ பண்ணிக்குள்ள கடந்த அஞ்சு வருடமா தமிழ் மெயின் பிக் பாஸ் அஞ்சு சீசன், பிபி அல்டிமேட் ஒரு season, Telugu Bigg Boss season four ஒரு சீசன், மொத்தம் ஏழு சீசன். முதலாவது நாளே இருபத்தி பேர் வந்தாலும் இருபத்தி மூணு பேர் வந்தாலும் ஒருத்தரை எனக்கு பிடிக்குது, அவர் தான் வின்னர்னு சொல்லி நூற்றி அஞ்சு நூற்றி ஆறு நாட்கள் அவருக்காக குரல் கொடுத்துருக்கேன். நான் யாரை சப்போர்ட் பண்ணணும் அத்தனை சீசன்லையும் அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. அப்போ என்னோட ரிவ்யூ ஒரு ஃபன்னுக்காகவோ இல்லை டைம் பாஸுக்காகவோ காசு ஏர்ன் பண்றதுக்காகவோ முதன்மையா இருந்தது இல்லை. நான் இதை ஒரு சீரியஸ் பிஸ்னஸா எடுக்கிறேன். அதுக்கு யாரை சப்போர்ட் பண்றனோ அவங்க இடத்துல நான் என்ன வச்சு பார்க்குறேன். அப்ப எனக்கு இல்லை என் குடும்பத்தில் இருக்கவனுக்கு எப்படி நான் சீரியஸா குரல் கொடுப்பனோ அப்படித்தான் என்னுடைய குரல்கள் நூற்றி அஞ்சு நாட்களும் இருந்திருக்கும் இத்தனை சீசன்லையும். அதே போல தான் இனிமேலும் இருக்கும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, சில பேர் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து for better than Vijay Sethupathi அப்படின்னு கொமெண்டை வந்து சில பேர் கொமெண்டை பார்க்க முடியுது. சில பேர் வந்து சிம்பு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சில பேர் வந்து சொல்றாங்க. இப்போ கமல்ஹாசன் அவர்கள் பண்ண பாவம் அளவுக்கு, ஒரு அநியாயம் அளவுக்கு எந்த ஒரு பிக் பாஸ் நடத்துற ஹோஸ்டும் இது வரைக்கும் இந்தியால தெலுங்கா இருக்கட்டும், மராத்தியா இருக்கட்டும், கன்னடவா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், எந்த ஷோவை நடத்துற ஒரு ஹோஸ்டுமே எந்த ஒரு பெரிய மனுஷனுமே பண்ணதில்லை. பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவிக்கு அப்பா அம்மா இல்லாத ஒரு இளைஞர் இந்த பிக் பாஸ் ஷோ தான் அவற்றை வாழ்க்கையை மாத்த போகுது. சீசன் செவன் மூணாவது வாரமே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க அவர் தான் வின்னர் அப்படின்னு. இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல முதல் வாரம் ரெண்டாவது வாரம் அப்படி கிக் ஆஃப் ஆனதில்ல. பிரதீப் என்றவருடைய அந்த இன்டெலிஜென்ட், அவருடைய மைண்ட் கேம், அவருடைய திறமை ஆட்டத்தை எங்கேயோ கொண்டு போச்சு. ஆனா அப்படிப்பட்ட மனிதர் மீது ஒரு பொய்யான ஒரு பொய்ய மாயா மாயாவின் காயங் வந்து வைக்கக்குள்ள ஒரு பெரிய மனிதரா இருக்கிற கமல்ஹாசன் அவர்கள், இத்தனை வருஷம் சினிமால இருந்த கமல்ஹாசன் அவர்கள், நூற்றி முப்பது கோடி சம்பளம் அந்த ஷோக்கு வாங்கின கமல்ஹாசன் அவர்கள், மக்களின் பிரதிநிதி அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்ட கமல்ஹாசன் அவர்கள் அங்க பண்ண ஒரு கேவலத்தை போல எந்த கேவலமும் எந்த ஒரு நடுவருமே இதுவரைக்கும் நான் பார்த்ததில்ல, நான் அறிந்ததில்ல, எந்த ஷோலையுமே பண்ணதில்லை. அந்த அளவுக்கு அவர் ஒரு அநியாயம், அந்த அளவுக்கு ஒரு ஃபேவரிசம் அவர் மாயாவுக்கு பண்ணாரு, பிரதீப்புக்கு அநியாயம் பண்ணாரு. அப்போ பிரதீப்போட முகத்துல நான் என்ன வந்து பாக்குறேன், என் சகோதரனை வந்து பாக்குறேன். அப்ப எனக்கோ இல்ல என்னோட உடன்பிறப்புக்கோ அப்படி ஒரு அநியாயம் பண்ண ஒரு நபரை இன்னொரு ஷோல அவர் திரும்ப வரணும்னு என்னால நினைக்க முடியுமா? இல்ல என்னை போல் நினைப்பவர்களால நினைக்க முடியுமா? சத்தியமா இல்ல. அந்த அளவுக்கு நான் பிக் பாஸ் மேடையை மதிக்கிறேன், நேசிக்கிறேன். நான் சப்போர்ட் பண்ற நபர்களுக்கு அவ்வளவு தூரம் நான் வந்து அவங்கள நானா பாக்குறேன். சரியா? அப்போ பிரதீப்புக்கு மட்டுமில்லை, இல்ல இபிஷியல் எனக்கோ இல்ல, யாருக்குமே இப்படி ஒரு அநியாயம் நடக்கக்கூடாது. அந்த கனவுல மண்ணள்ளி போறேன்னுவாங்கல்ல, அதை நிஜத்துல கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ண பார்த்தேன். அப்ப அப்படிப்பட்ட நபர் வந்து எப்படியா சொல்ல முடியும் better than Vijay Sethupathi அப்படின்னு. அப்படிப்பட்ட நபரை எப்படி அழைக்க முடியும் திரும்ப வாங்க அப்படின்னு அவ்வளவு அநியாயத்தை பண்ண நபரை? ஸோ அதனாலேயே நான் வந்து சொல்லிட்டேன், பிரதீப் அவர்களுக்கு அநியாயம் நடந்த அந்த நாளே சி ரெண்டு வருட ரெண்டு வருடங்களுக்கு முதல் நம்ம சொல்லிட்டோம், இனிமேல் கமல்ஹாசன் ஐயா வராதீங்க அப்படின்னு. Thank God season எட்டு அவர் இல்லை, சீசன் ஒன்பதும் அவர் இல்லை, இனிமேலும் அவர் வரக்கூடாதுன்றதான் என்னுடைய விருப்பம். சரிங்களா? அதெல்லாம் தாண்டி நான் தெலுங்கு சீசன் பார்க்குறேன், மலையாள சீசன் பார்க்குறேன், ஹிந்தி சீசன் அப்பப்போ பார்த்துருக்கேன், கன்னட சீசன் பார்த்துருக்கேன். இந்த சீசன் நடத்துகிற எல்லா ஹோஸ்டையும் விட விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் தரமா, சிறப்பா, மாசா, கிளாஸா, நியாயமா பண்றாரு. உள்ளுக்குள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு கேமராக்கு நடிக்கல. அவருக்கு என்னத்தை தோணுதோ அவர் பேசுறாரு, மக்களோட கேள்விகளை கேட்கிறாரு, பொய்யா நடிக்கிறவங்கள வச்சு செய்யறாரு. அது எனக்கு பிடிச்சிருக்கு, என்னை போல பல பேருக்கு பிடிச்சிருக்கு. அதனாலதான் போன சீசன் எட்டு இது வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் பண்ண எல்லா சீசனையும் விட சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது பிக் பாஸ் சீசன் எட்டு. சரிங்களா? ஸோ ஆல்வேஸ் சேதுபதி அண்ணா அவர்கள் கமல்ஹாசன் அவர்களை விட மட்டுமில்லை, இந்த இந்தியாவில் நடக்கிற பிக் பாஸ் நடத்துகிற எல்லா ஹோஸ்டையும் விட சேது அண்ணாட ஹோஸ்டிங் செமையா இருக்கு அப்படி என்பதுதான் நம்ம கருத்துமா. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பிக் பாஸ் சீசன் நைனோட ப்ரொமோ இந்த வாரம், இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, சில வேளைகள்ல இருபத்தி ஒன்னு இவிபி பிலிம் சிட்டில எடுக்க இருக்கார்கள் அப்படி என்பது தகவல். ஐ லோகோக்கான வேலைகள் நாளையில இருந்து ஒரு நாலஞ்சு நாட்களுக்குள்ள ஸ்டார்ட் பண்ண இருக்கார்கள். ஆல்ரெடி பிளான் போட்டுட்டார்கள். அதை வந்து இந்த டிஜிட்டல்ல பண்றது அப்படியான விடயங்கள் ஆரம்பம் அப்படின்றது இந்த வாரம் அடுத்த செவ்வாய் வரைக்குமே இந்த ப்ரோமோக்கான வேலைகள் நடக்கும் அப்படி என்பது தகவல். சரிங்களா? இது வந்து ப்ரோமோ ஷூட்டிங் எப்ப வெளியீடு அப்படின்னுக்குள்ள ஆரம்பத்தில் நான் சொன்னது போல ஆகஸ்ட் இறுதி இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்னு இந்த மூணு நாள்ல ஒரு நாள்ல ப்ரோமோ வரும். அதுவும் மாலை ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி, ஒன்பது மணி இந்த டைம்ல வெளிவரும் அப்படி என்பது தகவல். அப்படி வரல அப்படின்னா செப்டம்பர் முதலாவது வாரம் வருகின்ற வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மூணு நாள்ல ஒரு நாள். சரிங்களா? இந்த வாரம் ப்ரோமோ எடுக்கப்படும், ஐலோக்கான வேலைகள் நடக்கப்படும் அப்படின்றது தகவல் மக்களே. ஸோ இது வந்து ப்ரோமோ பற்றி அப்டேட். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா போட்டியாளர்கள் பிக் பாஸ் சீசன் நைனுக்கு போற போட்டியாளர்கள், அதுல ரெண்டு பேர் குக் வித் கோமாளி இப்ப நடக்கிற சீசன்ல இருக்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஒன்னு லக்ஷ்மி அம்மா அவர்கள், இன்னொன்னு ஷபனாவா ஷொபனாவா அவங்க. இதுல ரெண்டு பேருமே சொன்னது என்ன அப்படின்னா விருப்பம் இல்லை, நோ அப்படின்ற மாதிரி தான். லக்ஷ்மி அம்மாவோட இது மூணாவது தடவை கேட்டிருக்காங்க, மூணாவது தடவையும் அவங்க நோ தான் சொல்லியிருக்காங்க அப்படின்றது வருகின்ற தகவல். சப்னா அவர்கள் வந்து நோன்னு தான் சொல்லியிருக்காங்க இப்போ வரைக்கும். மேபி அவங்களுடைய பேச்சுக்கள் மாறலாம். சப்னா அவர்கள்ட்ட இப்போ பிக் பாஸுக்கு அழைப்பு தீவிரமா போக காரணம் என்னன்னா, போன வாரம் வந்து தம்மு சார் அவர்கள் ஒரு விடயம் சொல்லிக்குள்ள சப்னா அவர்களிடம் ஒரு சந்திரமுகி ஒன்று வந்தாங்க. அப்ப அதை வந்து பார்த்தோன்னே கிரியேட்டர்ஸுக்கு வந்து இந்த சந்திரமுகி பிக் பாஸ்ல வந்தா எப்படி இருக்கும், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தா எப்படி இருக்கும், சும்மா ஃபயர் ஆகும்ல. ஸோ அதனாலேயே சப்னா அவர்களை தீவிரமா அழைப்பதற்கான முயற்சிகள் நடக்குது. அவங்க ஃபர்ஸ்ட் கட்டம் வந்து நோ சொல்லியிருப்பதாக தகவல் மக்களே. ஸோ இது வந்து பிக் பாஸ் சீசன் நைன் அதோட ப்ரொமோ, அதோட போட்டியாளர்கள் அவங்க சொன்ன பதில் தொடர்பாக நமக்கு கிடைச்ச அப்டேட்டை சொல்லியிருக்கோம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் சீசன் நைனுக்கு மக்களிடம் எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் மலையாளத்துல பிக் பாஸ் நடந்து கொண்டிருக்கு, தெலுங்குல ப்ரொமோஷன் வேற லெவல்ல பண்றாங்க, அக்னி பர்ஷா அப்படின்ற ஷோ பிக் பாஸ்க்கு முதல் பண்ணி அதுல இருந்து அஞ்சு பேரை மெயின் பிக் பாஸ்க்கு அனுப்புறாங்க. அப்ப இப்படியான விடயங்கள் சுத்தி நடக்கக்குள்ள நமக்கு பசிக்குமா இல்லையா? பயங்கரமா பசிக்குது இல்ல? அதனாலேயே இந்த சீசன் நைன் எதிர்பார்ப்பு பயங்கரமா இருக்கு. அது நல்லதுதான். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.